ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். நீங்களும் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு vlog தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கூட வந்து பெல் ஐக்கானை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சீக்கிரமாக நீங்கள் வந்து வீடியோஸ் செக் பண்ணி பார்த்துக்கலாம். கூட வந்து உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் வந்து ஏதாவது ஒரு நிறைய குறைகள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் வந்து அதை ஏற்றுக்கிறேன். கூட வந்து உங்களுக்கு இந்த வீடியோஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் சொல்லிக்கோங்க. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு vlog தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். எப்பயுமே வந்து நான் வந்து மாதத்துக்கு 2 வாட்டி வந்து ரேஷன் கடையிலேருந்து கொடுக்குற கோதுமையை தான் நான் வந்து யூஸ் பண்ணுவேனே. நம்மளுக்கு வந்து கோதுமை மாவு வந்து நம்மளுக்கு தேவைப்படும் சப்பாத்தி பூரி எல்லாம் செய்கிறதுக்கு. வாரத்துக்கு ஒரு நாள் இல்லைன்னா 2 நாள் தான் சப்பாத்தி, இல்லைன்னா பூரி. சப்பாத்தி வந்து ரேராக தான் போடுவேன். பூரி வந்து நான் அடிக்கடி செய்வேன். ஏன்னா எனக்கு பூரி செய்கிறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதனால வந்து பூரி அடிக்கடி நான் செய்வேன். 2 மாதத்துக்கு வந்து இது எனக்கு தாராளமாக இருக்கும். 2 மாதத்துக்கு மேலேயே வரும். அதுக்கப்புறம் திரும்ப வாங்கி திரும்ப நான் அரைச்சிப்பேன். ஃபஸ்ட்டு வந்து நிறைய தூசி இருக்கும் அதில். அதனால வந்து ஒரு 1 ஹவர் வந்து நல்லா ஊற வச்சிடுவேன். ஃபஸ்ட்டு வந்து நானும் மாவு கடையில் தான் வாங்கிட்டு இருந்தேன். என் ஃப்ரெண்டு ஒருத்தி சொன்னதுனால நான் வந்து இதை ட்ரை பண்ணேன். எனக்கு ரொம்பவே ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. அதனால் வந்து நல்லா ஊற வச்சு அதை வந்து நல்லா ஒரு 5 வாட்டி கழுவி வெயிலில் காய வச்சு திரும்ப வந்து அதை மில்லில் கொடுத்து பொடிச்சு எடுத்துருவேன். ஒரு 2 நாள் நல்லா காஞ்சாதான் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ ஒரு 2 நாளாக வந்து நான் வந்து நெல்லிக்காய் ஜூஸ் வந்து குடிக்க ஆரம்பிச்சிருக்கேன். அது வந்து எதுக்காக அப்படின்னா, எனக்கு வந்து ஒரு எப்பயுமே இந்த ஒரு பழக்கம் இருக்குது. ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்து எனக்கு டெங்கு வந்துச்சு. அந்த டைமில் வந்து எனக்கு வந்து தெரியல எதனால பீரியட்ஸ் தள்ளி போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஆனால் வந்து அந்த டைம் எனக்கு ஃபீவர் இருந்தது. ஆனாலும் சரி ஓகே ஃபீவர் இருக்கிறதுனால நம்ம நிறைய டேப்லெட் எடுக்கிறதுனால வந்து தள்ளி போயிருக்கு அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் வந்து என் உடம்புல வந்து எந்த ஒரு ஸ்ட்ரென்த்தும் இல்லை, ப்ளட்டும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியலை. சரி ஏதோ ஒன்று டிலே ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பீரியட்ஸ் வராமல் இருந்தது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் அந்த டைமில் சொன்னாங்க. ஏன்னா டெங்கு இருக்கும்போது வந்து நம்மளுக்கு ப்ளீடிங் எதுவுமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. அப்போ வந்து டாக்டர் சொன்னாங்க, உங்களுக்கு ப்ளீடிங் இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக சொல்லணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ரொம்ப பயந்தேன் தான். எனக்கு வந்து டெங்கெல்லாம் அந்த அளவுக்கு வந்து ஃபீவர் வந்து ரொம்ப அட்மிட் ஆகிற அளவுக்கு வந்து அப்போ தான் நான் போயிருக்கேன். மற்றபடி வேறு எதுக்காவது அட்மிட் ஆகியிருப்பேன். ஆனால் வந்து இந்த மாதிரி ஃபீவர் வந்து அட்மிட் ஆனது அதுதான் ரொம்ப பயந்தேன். நான் வந்து கூகுளில் ரொம்ப சர்ச் பண்ணி அந்த மாதிரிலாம் ரொம்ப பயந்துட்டு இருந்தேனா. அப்போது வந்து டாக்டர் இந்த மாதிரி சொன்னோடனே நான் என்ன பண்ணேன், தண்ணி நிறைய குடிங்கன்னு சொன்னால் தண்ணியாக குடிச்சிட்டே இருப்பேன். தண்ணி ஜூஸ் அது இதுன்ட்டுலாம் குடிப்பேன். ஆனால் வந்து எனக்கு டெங்கு முடிகிற வரைக்கும் எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, ப்ளீடிங் ஆகலை, எதுவுமே ஆகலை. ஒரு முடிஞ்சு ஒரு 15 டேஸ்க்கு மேலே வந்துச்சு. அப்போ வந்து டாக்டரை போய் பார்த்தேன். அப்போ கூட அவங்க சொன்னாங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இனிமேல் வந்தால் பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போதுலேருந்தே நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, எப்போல்லாம் எனக்கு வந்து பீரியட்ஸ் எப்பயுமே வந்து ஓரளவுக்கு மோஸ்ட்லி வந்து எனக்கு 1 இல்லைனா 2 நாள் வந்து தள்ளி வரும். இல்லைன்னா வந்து அதே டேட்டில் வந்துடும். ஒன்று மார்னிங் வரலைன்னா நைட் அந்த மாதிரி வரும். ஆனால் வந்து எப்போது எனக்கு தள்ளி போனாலும் நான் வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஜூஸ் குடிப்பேன். நெல்லிக்காய் ஜூஸ் வந்து இது வரைக்கும் நான் குடிச்சதில்லை, இதான் ஃபஸ்ட் டைம். நான் வந்து ஒரு vlogல பார்த்துருந்தேன், ஒருத்தவங்க vlogல வந்து நெல்லிக்காய் ஜூஸ் குடித்தா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அதனால வந்து நான் எப்பயுமே வந்து மாதுளை பழத்தை தான் ஜூஸ் போட்டு குடிப்பேன் இந்த டைமில். உங்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி வந்து பீரியட்ஸ் வரணும் ஆனால் டிலே ஆயிடுச்சு அப்படின்னு நீங்கள் இருந்தீங்கன்னா, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்களுக்கு இதுக்கு தேவையில்லை. நீங்கள் வந்து வெயிட் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக இது குடிக்கக்கூடாது. ப்ரெக்னெண்ட்டாக இல்லை உங்களுக்கு டிலே ஆகிருக்குன்னா நீங்கள் கண்டிப்பாக எந்த ஒரு டேப்லெட்டும் நீங்கள் போடாதீங்க, ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போகாதீங்க. நீங்கள் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு கொடுக்குற அந்த 500 ரூபாவை நல்லா ஹெல்த்தியாக வாங்கி நீங்கள் சாப்பிடுங்க. வீட்டில் மாதுளப்பழம் ஜூஸு, அப்புறம் வந்து நிறைய பப்பாயா சாப்பிடுங்க, நிறைய ஸ்வீட் சாக்லேட் அந்த மாதிரி வாங்கி சாப்பிட்டிங்கனாலே போதும். கண்டிப்பாக ஷுவராக வந்து பீரியட்ஸ் வரும். ஒரு 1 வீக்லேயே உங்களுக்கு வந்து பீரியட்ஸ் கண்டிப்பாக வந்துடும். நல்ல ஒரு சிம்டம்ஸ்லாம் உங்களுக்கு பீரியட்ஸ் வரதுக்கு என்னென்ன சிம்டம்ஸ்லாம் உங்களுக்கு தெரியும்ல, அதெல்லாம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்துடும். ஒரு 3 டேஸ்லேயே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சேஞ்ச் கிடைக்கும். நம்ம உடம்புல வந்து ஸ்ட்ரெஸ்ஸு, அப்புறம் வந்து பிளட் லெவல் கம்மியாக இருக்குன்னா தான் பீரியட்ஸ் வராமல் இருக்கும் மோஸ்ட்லி. அந்த மாதிரி யாருக்காவது நம்மளுக்கே தெரியும்ல, நம்ம உடம்புல பிளட் இல்லைனால நம்ம வந்து கண்ணு கீழே வந்து இறக்கி பார்த்தாலே நம்மளுக்கு தெரியும் நம்ம உடம்புல பிளட் இல்லை, கண் வந்து கொஞ்சம் ஒயிட்டாக இருக்கும். அந்த டைம்லேயே நம்ம நினச்சிக்கலாம் நம்ம உடம்புல பிளட் இல்லை, நம்ம வந்து கொஞ்சம் கேர்னஸாக இருக்கும், டயர்டாக இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஜூஸ்லாம் போட்டு குடிச்சிட்டு ஹெல்த்தியாக இருங்க. ஹாஸ்பிட்டலில் போய்ட்டு அவங்களுக்கு காசு கொடுக்காம நீங்களே ஹெல்த்தியாக வாங்கி சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. பாய்.